கரிகாலனும் ராக்கியும் ஆட்சி செய்யும் வயதில் இல்லாத காரணத்தால் அரக்க குணம் கொண்ட டேனி எந்த தடையும் இல்லாமல் போரும் இல்லாமல் முடிசூடா மன்னன் ஆனான். பரம்பூரை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த அனைத்து ராணிகளிடமும் குழந்தைகளிடமும் கடினமாக நடந்து கொண்டான். ராக்கெட் தன் பிள்ளைகளை வளர்க்க மிகவும் சிரமப்பட்டாள். பூனைகளினாலும் வேட்டையாடப்பட்டன. கெல்லியும் டேனியின் இரண்டு வாரிசுகளை பெற்றெடுத்தாள். ராக்கெட்டின் இரண்டு மூத்த வாரிசுகள் வளரும் பருவத்தை அடைந்தனர். ராணிகளை கவரும் கரிகாலனின் செயலை டேனி பலமுறை எச்சரித்தான். ராக்கியும் ஒரு நாள் கூட்டத்திலிருந்து வெளியேற்றப்படுவான். டேனி பரம்பூரை இழக்க தயாராக இல்லை. ஆனால் கரிகாலன் தனக்கான நேரத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்தான் என்பது டேனிக்கும் தெரியாது. டேனியின் வாரிசுகளில் ஒருவள் மட்டுமே மிஞ்சியிருந்தாள். கரிகாலன் கோட்டையை கைப்பற்றும் சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தான். ராக்கி கூட்டத்தில் ஒரு அங்கமாயிருக்க கரிகாலன் மட்டும் தனித்து செயல்பட்டான். கோட்டையில் அனைவரையும் கட்டுப்படுத்திய கரிகாலனால் டேனியை மட்டும் தோற்கடிப்பதற்கான பலம் கூடவில்லை. கரிகாலன் மட்டுமல்ல, ராக்கியும் சண்டைக்கு சவால் விடும் காலம் வெகு தூரமில்லை. இன்று ஒருவனால் ஆளப்படும் பரம்பூர் நாளை வேறொருவனால் ஆளப்படலாம். நேற்று கோட்டையை ஆண்ட ராஜாவின் வாரிசுகள் இன்று நாடோடிகளாய் வாழலாம்.
டேனியின் ஆட்சிக்கு பிறகு என்னுடைய ஆட்சியே இங்கு தொடரும். எனவே அனைவரும் எனக்கு மண்டியிட்டாக வேண்டும்.
நான் ரன்வீரின் மகன் என்பதை நீ என்றும் மறவாதே. என்னுடைய காலம் ஒரு நாள் வரும். அன்று நீ வீழ்வாய். நீயும் ஒரு நாள் எனக்கு மண்டியிட வேண்டிய காலம் வரலாம்.
என்னுடைய தந்தை சிசில் இப்போது இருந்திருந்தால் நீங்கள் இவ்வகையில் பேசுவதற்கே நடுங்கியிருப்பீர்கள்.
உன் தந்தை ராஜாவாக இருந்ததற்கு காரணம் என் தந்தை என்பதை நீயும் மறவாதே.
இருவரும் இங்கு வார்த்தையால் சண்டை போடாமல் இரத்தத்தால் சண்டையிட்டால் ஒரு முடிவுக்கு வரலாம்.
என்ன கரிகாலா, நீ என்ன முடிவெடுத்திருக்கிறாய்? டேனியுடன் போரிடப் போகிறாயா அல்லது டேனிக்கு அடிபணிந்து மண்டியிடப் போகிறாயா?
என்ன மண்டியிடுவதா? <laughs> அதற்கு பதிலாக என் உயிர் இருக்கும் வரை சண்டையிட்டு மண்ணில் வீழ்வதே மேல். ஆனால் அதற்கான நேரம் இன்னும் கூடி வரவில்லை. அக்காலம் வரும் வரை நான் பரம்பூரின் வடதிசையை ஆளலாம் என முடிவெடுத்துள்ளேன்.
தன்னுடன் சேர்ந்த ராணிகளை கூட்டிக் கொண்டு கரிகாலன் வடதிசைக்கு சென்றான். ஆனால் கெல்லியை மட்டும் கரிகாலனால் கவர முடியவில்லை. வடதிசையை ஆண்டு வந்த கரிகாலன் தங்குவதற்கு மட்டும் கோட்டைக்கு வருவான்.